ஆ, வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு பதினெட்டு, சின்ன வெங்காயம் எழுபத்தைந்து எழுபது அறுபது, பெரிய வெங்காயம் நாற்பது நாற்பத்தைந்து, கீரி கத்திரிக்காய் நாற்பத்தைந்து நாற்பது, கொடைக்கானல் கேரட் முப்பது முப்பத்தாறு, வெண்டைக்காய் இருபத்தி ரெண்டு பதினெட்டு, தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு, முருங்கைக்காய் தொண்ணூறு அறுபது, சோயா நூற்றி இருபது நூறு, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி எண்பது நூற்றி அறுபது, பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு தொண்ணூறு, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது, நூல்கோல் முப்பத்தாறு முப்பது, சவ் சவ் பதினெட்டு பதினாறு, பாகற்காய் பெரியது ஐம்பது ஐம்பத்தைந்து, பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு, முருங்கை பீன்ஸ் நாற்பத்தைந்து நாற்பது, அவரை நைஸ் அறுபத்தைந்து அறுபது, அவரை பட்டை எழுபத்தைந்து, முட்டைக்கோஸ் இருபத்தெட்டு இருபத்தி நாலு, காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது, பீட்ரூட் முப்பது இருபத்தைந்துங்க. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம், கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் சேனலை கொஞ்சம் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.